How are you all and assalamu alaikum and good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் சீக்கிரம் பாத்திரமா சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். எஸ், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட வேலை இல்லை, ஆனால் வேலைக்காக போகிறோம். வேலை இல்லை வேலைக்காக போகிறேன் என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட போயிட்டு இருக்கிறாரு. ஹங்கர் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருந்தாங்க. கம்பெனிலேருந்து கொடுத்த ஐடி வந்து பார்த்தீங்கன்னா எக்காமா எக்ஸ்பயர் அப்படின்றதால ஐடி பந்த் ஆயிடுச்சு. அதனால் இப்போ மறுபடியும் மூணு நாள் வெயிட் பண்ண அப்படின்றாங்க. ஸோ அது வரைக்கும்லாம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கே அப்படின்னா மறுபடியும் அகெயின் வந்து வேறு ஜாஹிஸில் அவருக்காக நம்மளுக்கு தெரிஞ்ச ஆஃபீஸில் போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ நம்ம கிளம்பி போவோம். அபுபக்கரில் இருக்கிற ஆஃபீஸ் தான். முன்ன முன்னாடி நாங்கள் ஜாய்ஸ் ஓட்டணும் ஞாபகம் இருக்குல்ல, பத்து ரியாலுக்கு ஆர்டர் ஓட்டினாலும் பன்னெண்டு ரியால் பன்னெண்டரை ரியால்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இதில் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுறதுக்காக இப்போ நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம் அவரோட வண்டியில் தான். இப்போ லேப்டாப் எதுக்கு நீ கையில் எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருக்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்கு. அதனால் ரூமில் வச்சுட்டு போக முடியாது. அதனால இப்போ நம்ம வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஜிஃபேன் வாங்க, இப்போ குடு குடுன்னு வந்து பார்த்திங்கன்னா போவோம். எப்படி ஆர்டர் இருக்கு பாருங்கள். ஒரு பக்கம் வேலை பார்க்கணும், ஒரு பக்கம் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாலாம் பக்கமும் விஷயங்கள் ஓடிட்டுருக்கு. இருங்க போகலாம், வண்டியில் முதல்ல உட்காந்துக்கிறேன். ஓகே ஜிஃபேம், சோரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கிட்ட நம்ம வந்தாச்சு. எங்கே அப்படின்னா முத முத நம்ம ஜாயஸ் ஓட்டினோம்ல அந்த இடத்துல தலைவருக்கு போட்டு காட்டுவோம். போயிட்டு இப்போ ஐடி கேட்போம். கிடச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கொஞ்சம் சந்தோஷம். அதனால் உள்ளே போகிறோம். இது முடிச்சுட்டு மறுபடியும் யூட்டன் போட்டு பின்னாடி லூலு இருக்குது. லூலுவில் போயிட்டு மத்தி மீன் வாங்கணும். மத்தி மீன் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்லாம் வாங்குறது இருக்குது. அதெல்லாம் கொண்டு கொஞ்சம் போய் வாங்கிக்குவோம். மணி வந்து அஞ்சரை ஆயிடுச்சு. ஆஃபீஸ் இருக்கா இல்லையான்னு தெரில. குடு குடுன்னு இப்போ ஓடி போய் முதல்ல அதை செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு ஆஃபீஸில் போட்டுட்டு அப்புறம் அகைன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம். அண்டு சவுதி பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் பிளாகில். ஒரு ஒரு நியூஸ் அப்டேட் கொடுப்பேன்னு. ஒரு நல்ல ஒரு நியூஸ் அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஊரில் இருந்தால் அது என்னவாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். வீட்டில் போய் உட்காந்து நிதானமாக சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் தலைவர் பார்த்தீங்களா, சுசுக்கி ஜிக்ஸரில் டெலிவரி பண்ணுறாரு ஃபுட்டு. வாங்க போகலாம். கைஸ் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டோம் புரோலியா. ஆனால் ஆஃபீஸ் மூடி இருக்குது. இப்போ தான் மூடிட்டு எல்லோரும் போயிட்டாங்க. ஸோ இஸ்கா மத்லப் பாஞ்சு பஜே கத்தமே சம்ஜே. அஞ்சு மணிக்கெலாம் மூடிட்டாங்க. ஸோ நாளைக்கு பத்து மணிக்கு தான் வரணும். ஸோ பத்து மணிக்கு மேலே எப்போ வேணாலும் வரலாம். ஸோ நம்மளுக்கு இப்போ வேலை தான் இல்லையா. அண்ணன் தான் அவர் டியூட்டி பாட்டுக்கு பார்த்துட்டு அவர் போயிட்டார். இவருக்கும் இப்போ இல்லை கே இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஹங்கர் ஸ்டேஷன் தான் ஓட்டிகிட்டு இருந்தார். இவருக்கும் அது இப்போ இன்றைக்கி க்ளோஸ் ஆயிடுச்சு. என்னடான்னு சொல்லி பார்த்தா யாரோட ஐடி உங்களுக்கு கொடுத்துருந்தாங்களோ அவங்களுடைய அந்த எக்காமான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரெசிடென்ஷியல் ஐடி முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சதால் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஆர்டர் எதுவுமே வரல. ஏன் வரமாட்டேங்குது? நேற்றுமே எதுவுமே வரல, இன்றைக்கும் எதுவும் வரல. என்னடா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஆஃபீஸில் கேட்கும்போது தான் தெரியுது, இந்த மாதிரி வந்து அந்த உனக்கு கொடுத்தல அந்த பங்காளி பங்காளிக்காரர் ஒரு ஐடி அது கொடுத்தல, அது வந்து வந்து ஆஃப் ஆயிடுச்சுப்பா அப்படின்ட்டாங்க. சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போது அவர் இப்போ ஜாயஸில் போடலான்னாரு. சரி நான் வா இங்கே அப்படி போடலான்னு சொல்லியிருக்கேன். நானுமே ஒரு கம்பெனி தேடணும். ஏன்னா நம்மளோட கிட்டா லாஸ்ட் டைம் என்ன ஆச்சுன்னு தெரியும். கஃபாலா அவங்க அவங்களோட பேருக்கு மாற சொல்கிறாங்க. ஃப்ரீ விசாவை விட்டுட்டு, அதாவது நம்ம ஃப்ரீலான்சராக வெளியே இருக்கிற ஒர்க்கை விட்டுட்டு எப்படி அவங்கள்ட்ட போய் அவங்க அண்டரில் மாற முடியாது. அப்படியே மாறினாலும் சம்பளம் நல்லா கொடுக்குறாங்களாம் பார்த்தாலும் இல்லை, அதனால் முடியாது. ஸோ இப்போ நம்ம போயிட்டு லூலு போவோம். கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியிருக்கு. அந்த பர்ச்சேசிங் ஒர்க் முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம்.
கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக நாம் கிளம்பி வந்தாச்சு லூலுக்கு. ஸோ this is Lulu. உள்ளே போவோம். ஸோ அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்டில் திராட்சை, முந்திரை அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்கும்ல, அது ஒரு இருபது ரியால் கடை பார்சல் மாதிரி வாங்கிக்கோ, வண்டியில் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அதை இப்போ அப்படியே வாங்கிட்டு ஒரு ஒன்று இப்போ நம்ம கிளம்புவோம். இங்கேருந்து பொருள் இந்த கேப் வழியாக தான் போகிறோம் செவுத்துலேருந்து. ரொம்ப மாதம் ஆச்சு இந்த பக்கம் வந்து. இப்போ லூலுக்குள்ளே போயிட்டு வாங்கிட்டு வருவோம். நானே let's go let's go. என்னென்ன இருக்குன்னு தெரியல, வாங்க நமக்கு ஏதாவது திங்ஸ் தேவைப்பட்டால் கூட வாங்கிக்கலாம். ஓகே, லிஃப்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இந்த டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் ரியாலுக்கு எடுத்தோம். நல்ல குவாலிட்டி, சூப்பராக இருக்குது. நேற்று தான் எடுத்தோம். ஸோ எல்லாமே இந்த மேக்ஸிமம் இருக்கிற என்னோடய துணிகள் எல்லாத்தையும் தூக்கி கடாசியாச்சு. தூக்கி கடாசிட்டு புதுசு வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கிறோம் ஒரு டூ ஃபிஃப்டி ரியாலுக்கு சம்திங். வாங்க வந்தாச்சு. மேலே சினிமா வார் டூ ஓடிட்டுருக்கு. இப்போ என்னடா படம் பார்க்க வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்காதீங்க. நம்ம கூலி காணோம். கூலி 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 இல்லையோ, என்னடா இது? இருங்க பார்ப்போம் கூலி இருக்கா இல்லைன்னு. அது எப்படி இருக்காது? English, book ticket and food, கூலி அந்த இங்கே இருக்குது பாருங்கள் கைஸ். ஸோ டிக்கெட் ப்ரைஸ் சும்மா ஏழரைக்குனே போடுவோம். கன்ஃபார்ம் எவ்வளோ டிக்கெட் ப்ரைஸு லோட் ஆகும் பாருங்கள். டூ டி ரெகுலர் டிக்கெட்டு, அவ்வளோதான். ரெகுலர் டிக்கெட் மட்டும்தான் முப்பத்தி ஒம்பது ரூபா தான் கைஸ். ஸோ வேணாம் நமக்கு, கேன்சல் பண்ணுங்கள். எங்கேருந்து கேன்சல் பண்ணுறது? வர்றவங்க கேன்சல் பண்ணிப்பாங்க, பார்த்துக்கலாம். முப்பத்தி ஒம்பது ரூபா கைஸ். ஆனால் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, நான் அது சொல்லித்தரேன். அது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக படம் பார்க்கலாம் சவுதியில் சினோமி மாலில். ஓகேவா? நானும் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், அதை நான் ப்ரொசீட் பண்ணி பார்த்தேன். உண்மையிலே நம்மளால் முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் அது உங்களுக்கு நான் ரூம் போய் காட்டுறேன். ரூம் போய் காட்டினோடனே நீங்களும் அதே மாதிரி ஃப்ரீ டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு போங்க. மேம், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்த இடத்துல சம்பளம் வாங்கி மொத மொத எனக்காக ஒரே ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து ஆஃபரில் இருந்துச்சு. நூற்றி ஒம்பது ரியாலுக்கு டோ டூ ஐஃபோனோட காப்பி தான். பட் டிஸ்பிளே குவாலிட்டி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருந்துச்சு. நல்லா செம ஸ்பீடாக இருந்துச்சு. காலிங் ஆப்ஷனோட வருது. ஸோ அதனால் இப்போ இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஒன்றே ஒன்று வாங்கியிருக்கேன். தெரியுது இந்த நிலைமைக்கு நான் இது வாங்குறதுக்கு சரியில்லைன்னு, பட் ரொம்ப நாள் ஆசை. ஸோ ஒரு நூறு ரியாலுக்கு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் இதை வாங்கியிருக்கேன். வாங்கி எல்லாம் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு நான் கையில் மாட்டி காட்டுறேன். ஓகேவா? ஓகே ஜி மேம், வாங்க போகலாம். இவங்க தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம், பில்லு போடுவோம் வாங்க. வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் வாங்கியாச்சு. So this is my watch. இந்த வாட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். Which is ரெண்டாயிரரூபா வருது நம்ம ஊர் காசுக்கு. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, காலிங் ஆப்ஷன் இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லாயிருக்கும். டக்கு டக்குன்னு ஃபோனை தூக்கிட்டு இல்லாமல் கையிலேயே பேசிக்கலாம் நம்ம. ஸோ இப்போ இங்கேருந்து ட்ரை ஃப்ரூட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா यही बोला उसने, मगर ये महंगा आएगा, तीस रियाल आएगा। इससे अच्छा लोग बोले।
ना वो लोग वो लूज में पूरा निकाल के देते। ஏய் அண்ணன் இதுதான் வாங்கிட்டு சொன்னுச்சு. பட் நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா என்னென்ன வேணும்னு சொல்லி இப்போ அண்ணனுக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம் இருங்க. ஓகே ஜி ஃபேம்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி ரொம்ப ரூம் கிட்டே வந்தாச்சு. ஸோ நம்ம வாட்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்லாம் செட் பண்ணியாச்சு. ஆஃப்ரின்தும் என்னதும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஃபேஸ்லாம் செட் பண்ணி அப்படியே சூப்பராக வச்சாச்சு. இப்போ மேலே போகிறோம். மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மத்தி மீன் சமைக்க போகிறோம். ஒரு மினி விலாகாக தான் இருக்க போகுது. பட் டெய்லி வீடியோ போடுறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நாளைக்கு கண்டென்ட் என்ன இருக்குமா இல்லையான்னு சொல்லி தெரியல. Because நம்மக்கிட்ட வேலை இல்லாத வரைக்கும் கண்டென்ட் என்னன்னு சொல்லி தெரியல. அண்ட் நம்ம வந்து வண்டி ஒரு நல்ல வண்டியாக சர்ச் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல வண்டியாக கிடச்சிச்சின்னா ரியாத்தில் யாராவது இருக்கீங்க, உங்களோட வண்டி சோல்டு சோல்ட் அவுட் பண்ணணுன்னா எனக்கு சொல்லுங்கள். எனக்கே ஒரு நல்ல வண்டி தேவைப்படுது. மைலேஜ் கொடுக்குற வண்டி, லைக் டெலிவரிக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி வண்டி கிடைக்கும் போது இன்ஃபார்ம் பண்ணுங்கள். போவோமா, உள்ளே போவோம். இப்போ டக்கு டக்குன்னு போயிட்டு மத்தி மீனை எடுத்து செதெல்லாம் எடுத்து சீவி கீவி நல்லா க்ளீன் பண்ணி இன்றைக்கி ஃப்ரை பண்ணி பருப்பு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். Let's go, மேலே போகலாம். அப்பாடா முடியும். ஓகே ஸோ ஜி மேம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ளே வந்தாச்சு. இது எல்லாத்தையுமே வந்து இப்போ கழட்டி அப்படியே செட்டப்பை தூக்கி போட்டு லுங்கியை போட்டு இப்போ வேலையை ஆரம்பிச்சோன்னு வச்சுங்க. தட்டப்பட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா வேலையும் நடக்கும். Because மீன் இருக்குது இந்த கீழே. இப்போ மீன் எடுத்து மத்தி மீன் ஃபுல்லாக இப்போ சுரண்டி கிரண்டி க்ளீன் பண்ணணும். Let's go. டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அதை க்ளீனிங் வேலையில் ஆரம்பிப்போம். க்ளீனிங் வேலையை முடிச்சுட்டு பருப்பு குழம்பு கொஞ்சம் இங்கே இருக்குது. ஆக்சுவலாக இது இவர் செஞ்சது கர்நாடகா ஸ்டைலில் பருப்பு. வேறு பருப்பு குழம்பு இப்போ அகெயின் வைக்க போகிறாங்க. சமையல் பண்ண போகிறோம். வாங்க, அண்ணனும் வந்துட்டார். உள்ள துணியெல்லாம் அவுத்து போட்டு ரெடி ஆகிட்டு இருப்பார். நம்மளும் எல்லாத்தையும் ரெடி ஆகிடுவோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு. ஆனால் மீன் தெரிச்சிச்சுன்னா புது ட்ரெஸ்ஸு மனசு கேட்காத முதல் நாளே ஆப் அடிச்சிருச்சுன்னா. Let's go. இப்போ ஃபுல்லாக இது பண்ணிட்டு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு ப்ராசஸ் காட்டுறேன் நெக்ஸ்ட் என்ன இதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா, வாங்க பார்க்கலாம். Okay G fam, so welcome back to another day and morning. ஓகேங்களா? ஸோ எஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு விஷயம், ஆமாம், சவுதி பற்றி நம்ம அப்டேட் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். எல்லா விளாக்லேயும் ஒரு ஒரு அப்டேட் கொடுக்கணும் நம்ம கண்டிப்பாக. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் நடந்திருக்கிற ஒரு விஷயம், அதாவது ஒரு இது எங்கே போச்சு, இங்கே எதில் ஷேர் பண்ணேன், எனக்கு வந்திருக்குங்களே. சரி, சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்டு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ சாப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா தால், மாம்பழம் அண்டு மத்தி மீன். நேற்றே மசாலா அடித்து வச்சுருந்தோம் மத்தி மீன். இப்போ அண்ணாலாம் சாப்பிட்டுட்டு அவர் டியூட்டிக்கு கிளம்பிட்டாரு. ஸோ நான் இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம அகைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அபுபக்கர் ரோட்டில் இருக்கிற ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பணும். ஜாயிஸ் ஐடி போடுறதுக்கு பர் டேக்கு இருபத்தஞ்சு ரியால்னு சொன்னாங்க. நான் போகிறப்போ நீங்கள் கஃபாலா எடுத்தால் தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஃப்ரெண்டுக்காக கேட்க போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க இப்போ அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அப்போது நீ டெலிவரி பண்ணுறியா இல்லையா, இப்போ என்ன தான் உன் கூட நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நேரமாக என்னன்னு சொல்லி தெரியாது. இப்போதைக்கு அண்ணன் போயிட்டுருக்கிறாரு. அவரோட வண்டியில் நான் அகெயின் போகலை, நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். லாஸ்ட் பிளாக்லேயே சொல்லியிருப்பேன். Because ரெண்டு பேரும் ஒரே வண்டியில் ஷேர் பண்ணி ஓட்டும் போது என்னால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்கம் அடி வாங்குது. அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, ஸ்கூலு அது இதுன்னு கமிட்மெண்ட்ஸ் அவருக்கு ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது. அப்படிங்குள்ள நம்மளால் இதாகிடக்கூடாது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வண்டிக்காக அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். வண்டி அரேஞ்ச் ஆன உடனே அகெயின் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது இருக்குது, நடக்கும்போது சொல்கிறேன், இப்போயே சொல்லிவிட்டா எதுவும் நடக்கிறதில்ல. வண்டி முதல்ல அரேஞ்ச் பண்ணுவோம். ஜேடிஎல் கொரியர் கம்பெனி ஒன்று இருக்குது, இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அது இன்றைக்கி நேற்று நைட்டு தான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒன்று கொடுத்தாரு. ஸோ அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணலாமா இது யூஸ் பண்ணலாமான்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் நான் மேக்ஸிமம் அகெயின் திரும்பி வேலை செஞ்ச கம்பெனியில் எனக்கு கிடைச்சா நல்லா தான். ஸோ அதனால் அவர்கிட்ட பேசி வச்சுருக்கேன். ஸோ அது வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ளே மேபி அது நடக்கலாம், இன்னும் ஒரு ஒன் வீக் எயிட் டேஸில் நடக்கலாம். ஸோ அது என்ன இதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் ஜிஃபேம், ஓகேவா? இப்போதைக்கு இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன இதுன்னு சொல்லிட்டு. Let's go. So முதல்ல நான் சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டுட்டு முதல்ல ஆஃபீஸ் போவோம். Because ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டிராஃபிக் ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம இடத்துக்கு ரீச் ஆகிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் போய் பார்க்கலாம் ஜிஃபேம், வாங்க. ஓகே கைஸ், ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு இப்போ எல்லாம் முடிச்சுட்டு வேறு ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஆஃபீஸ்க்கு போவோம். அவருக்கு ஐடி போடுறதை பற்றி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம திங்க் பண்ணுவோம். அண்ட் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். ஓகே, அண்ட் என்ன அப்டேட் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் நேற்று முன்தினம் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து பொருள் இல்லை, ஒரு ஒரு விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏலத்துக்கு விட்டுருக்காங்க. அது என்ன விலங்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பறவை, அதாவது ஃபால்கன்னு சொல்லுவோம்ல, அந்த கழுகு வகையை சேர்ந்த அந்த கழுகு ஜாதிகள்லேயே இருக்கிற பல ஜாதிகள் இருக்குது. அதில் அந்த ஃபால்கன் வகை, நான் தான் மாற்றி சொல்கிறேனோ, ஃபால்கன் அவ்வளோதான் கழுகு. ஸோ அந்த கழுகு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏலத்தில் எழுபத்தி சாரி எண்பத்தி ரெண்டாயிரம் ரியால், which is நம்ம ஊர் காசுக்கு ப பதினெட்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் பத்தொம்போது லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏலத்துக்கு போயிருக்கு. என்ன ப்ரோ சொல்கிறீங்க சவுதியில் அப்படி என்ன ப்ரோ அந்த ஃபால்கனில் இருக்குது, அது ஏன் இப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கழுகுக்கு அந்த ரேஸ் மாதிரி வைக்கிறது, பாலைவனத்தில் கொண்டுட்டு போயிட்டு அந்த கழுகை வேட்டையாட விடுறது, ஒரு முயலை விட்டுறது. அந் எனக்குமே இதை பற்றி ஆனால் டீப்பாலாம் எதுவுமே அவ்வளோவா தெரியாது. இங்கே ஏன் கழுகு இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குன்னு நிறைய பேருக்கு இங்கே தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் தெளிவாக எழுதுங்க, அதை அவங்களும் பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம். பட் இவ்வளோக்கு போயிருக்கு அப்படின்றேன். இங்கே சிறுத்தை வளர்க்குறது, இந்த சிங்கம் வளர்க்குறது அப்படிங்கிறது இந்த அரப் கண்ட்ரீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான சாதாரணமான விஷயந்தான். ஆனால் அதுலேயும் இந்த ஃபால்கன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதற்கு இவங்க வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது ஏன்னு எனக்கும் தெரியல. நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், நிறைய வாட்டி நியூஸில் பார்த்துருக்கேன், கழுகு அது இதுன்னு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பட் அதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்றது எனக்கு ஒன்றும் புரியல. அதை வச்சிருக்கிறது ஒரு பெருமையாக நினைக்கிறாங்களா இல்லை என்ன ஏது அப்படின்றதும் ஒன்றுமே வந்து பார்த்திங்கன்னா தெரியல ஜிஃபேன், பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ பில்லியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் சம்திங் வந்து இப்போ சவுதி அரேபியா வந்து காற்றுலேயே இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ண போகிறாங்க. என்னது அப்படின்னா stadium, football stadium, FIFA stadium வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குறாங்க. இவங்களுக்கு வந்து ஃபீஃபா தான், நம்மளுக்கு எப்படி கிரிக்கெட்டோ இவங்களுக்கு வந்து ஃபுட்பால் தான். ஸோ அந்த ஸ்டேடியம் வந்து பார்த்திங்கன்னா என்னமோ காற்றுல மிதந்துட்டு இருக்கிற மாதிரி என்னமோ ரெடி ரெடி பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க.
நினச்சாலே ஒன்றும் புரியல அதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே, ஸோ அதையும் என்ன ஏதுன்னு பார்ப்போம். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு நம்ம கிளம்புவோம். இதுதான் இருந்த அப்டேட்டு. அடுத்த வீடியோவில் அடுத்த ஏதாச்சும் ஒரு நல்ல அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா வரும். ஒரு ஒரு வீடியோலையும் வந்து பார்த்திங்கன்னா சவுதி பற்றின நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஆட் பண்ணுறேன். இதுலேருந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம vlog மட்டும் பார்க்கறது இல்லாமல் நீங்கள் ரோடு, பில்டிங்ஸு, என்னென்ன சட்டத்திட்டங்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதும் இல்லாமல் இங்கே நியூஸ் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இப்படி இப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி உங்களுக்கும் கொஞ்சம் இதாகும். அண்ட் நம்ம டிரைவர்ஸ்க்கு, லேபர்ஸ்க்கான நியூஸ்களும் அதில் வந்துகிட்டு இருக்கும். இனிமேல் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். இது வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் இல்லைனாலும் நம்மளை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இது ஒரு குட்டி சேஞ்சஸ் தான், வித்தியாசமாக இருக்கும். ஒரு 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 நியூஸாவது ஒரு ஒரு vlogல உங்களுக்கு உருப்படி எதுவும் தெரியலனாலும் ஒரு தகவலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுட்டு போகலாம் அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக. அதனால் சரி, ஓகே, குடு குடுன்னு இப்போ நம்ம போவோம். போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வரலாம். ஜிஃபேம், let's go. ஜிஃபேம், ஸோ ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. உள்ளே போனதெல்லாம் காட்டல. உள்ளே வந்துட்டு போயிட்டு ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். அண்டு ஒன்றும் சரிப்பட்டு வரல. கஃபாலா தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஜாயஸ்க்கு ஐடி இருக்குது, பட் இப்போதைக்கு இல்லை, எல்லாமே வந்து ப்ராப்பராக போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அப்படின்றாங்க சொல்கிறாங்க. இன்னொரு விசிட் அடிங்க அப்படின்றாங்க. நம்ம ஊர் கவர்மெண்ட் வேலை மாதிரி தான். ஏதாவது ஒரு வேலை செய்ய போகணுன்னா போயிட்டு திங்கக்கிழமை வாங்கம்மா, ஞாயிற்றுக்கிழமை வாங்கம்மா, செவ்வாய்க்கிழமை வாங்கம்மா, புதன்கிழமை வாங்கம்மான்ற மாதிரி போயிட்டு இன்னொரு ஒரு நாள் கழிச்சு வாங்க, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, ஒம்பது நாள் கழிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டம். சவுதிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயங்கள் கிடையாது. அதுவும் ஃப்ரீ வீசாவில் தானே இருக்கும் அப்படிங்கிறது நல்லபடியாக சூப்பர் கம்பெனியாக அமைஞ்சிருச்சுன்னா ஒரே இதில் நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். கம்பெனி திடீர்னு ரூல்ஸ் மாற்றுறாங்க, கவர்மெண்ட் திடீர்னு ரூல்ஸ் போடும்போது நம்மள மாதிரி ஃப்ரீலான்சர் விசாவில் வெளியே இருந்துக்கிட்டு நம்ம வேலை பார்க்கும்போது இதில் இந்த மாதிரியும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் நான் ஒரு உதாரணம். நிறைய பேரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கலாம், இவன் வேலை பார்க்க மாட்டான் பாரு, இந்த வேலை விட்டு சுற்றுறான், அந்த வேலையை விட்டுட்டு சுற்றுறான். நான் விட்டுட்டு சுற்றலை. கம்பெனிக்காரங்க ரூல்ஸை மாற்ற மாற்ற நமக்கு அது செட் ஆகாதனால வெளியே வரோம். நம்ம இங்கே சம்பாதிக்க வந்திருக்கோம், ஊர் சுற்ற வரல. அவ்வளோ காசை வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லுங்க பார்ப்போம். நான் ரூமுக்கு ஐநூறு ரியால் ஆயிரம் ரியால் நான் கொடுத்துட்டு வாடகை கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிற அளவுக்கு கிடையாது. ரொம்ப ஒரு இது இந்த இது கூட பாருங்க, வாங்கினேன் சைனா தான், நூறு ரியாலுக்கு வாங்கினேன். ஏதோ ஆசைப்பட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வாங்கினேன் இத்தனை மாதம் கழிச்சு. ஸோ என்ன பண்ண முடியும், இருக்கிறது இந்த மாதிரி இருக்குது. நிறைய பேர் இன்றைக்கும் ஃப்ரீ ஃப்ரீலான்சர் விசாவில் வந்தோம்னா இது பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம்லாம் நிறைய யோசிக்கிறீங்க. அந்த மாதிரி கிடையாது. ஃப்ரீயாக இருங்க, தாராளமாக இருங்க, சரிங்களா? வர்றதுக்கு முன்னாடி யோசிச்சு வைங்க. இதுதான் நான் சொல்லுவேன். போகலாம் வாங்க. மேம், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கிட்டே வந்தாச்சு கிளம்பி. அடுத்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அப்படியே பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்கோம் நம்ம பாட்டுக்கு. வீட்டு பக்கமே தலைவர் கால் மேலே கால் போட்டு வண்டி வெட்டுறாரு. ஐயோ, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. போகலாம் வாங்க, ஏதாவது ஒன்று செட் ஆகும். பெரிய விசா இந்த வந்து வந்து பண்ணுறேன் போகிறேன், ரொம்ப உஷாராக பார்த்து வாங்க. திணறிட்டு இருக்கோம் பாருங்க. பார்க்கலாம், எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு தான் நம்ம நம்புவோம். வீட்டுக்கு போவோம் வாங்க. வந்தாச்சு ஜிஃபம். இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அப்படியே வேலைகளை தேடிட்டு தான் வந்திருக்கிறோம். இப்படியே நம்ம போல் ஓடிட்டுருக்கு, வயசு போயிட்டுருக்கு, கமிட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு மண்டை ஒவ்வொரு நாளும் அப்படியே தலைவலியாக வலிக்குதுங்க.
பார்த்துக்கலாம். நம்ம நிறைய இப்போ ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காருவோம். மணி எவ்வளோ ஆயிடுச்சு? மணி மூணு நாற்பத்தெட்டு ஆயிடுச்சு. வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும் இன்றைக்கி இன்றைக்கி இப்போவே இந்த வீடியோ பார்க்கணுன்னா இப்போ நான் உடனே போயிட்டு அப்லோட் பண்ணுவேன். வாங்க குடு குடுன்னு வீட்டுக்கு போவோம், வேலையை பார்ப்போம். என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு வேலையை தேட வேண்டியதான். நம்ம இருக்கிற ரூம் பக்கத்தில் பாருங்கள், எல்லாம் மிலிட்ரிக்காரங்க, சவுதிக்காரங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் மிலிட்ரி ஷூ. இங்கே பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு. இப்போ போவோம், போயிட்டு வேலையை முடிப்போம். Let's go chief. Okay, ரூமுக்குள்ளே வந்தாச்சுப்பா. கிட்ட பேக்கு கிடக்குது இங்கேயே. இதை பார்த்தாலே என்ன பண்ணுறதுன்னு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே ஜிஃபன், ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்டினியூ பண்ணுவோம் நம்மளோட வேலையை. சாவியை கொண்டு போய் உள்ளே வச்சுருவோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Love you all, bye bye.